வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், US77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். யூடியூப்பில் எவ்வளவோ இட்லிக்கு ஏற்ற சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி அப்படிலாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமானது. ஒரு சாம்பார், தக்காளி சாம்பார்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துங்க. தக்காளி, காஞ்ச மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, வெங்காயம் வந்து நான் கட்டரில் ஒரு கட்டர் ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதாவது அதிலே போட்டு இது பண்ணியிருக்கேன். அதுக்கு எவ்வளோ வெங்காயம்லாம் நான் எவ்வளோன்னு கணக்கு பார்க்கல. எங்களுக்கு ஒரு 7-8 பேர் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ சட்னிக்கு இவ்வளோ குவான்டிட்டி. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவோ அதை மாதிரி செய்யுங்க. இது வந்து எங்களுக்கு ஒரே வேலைக்கு, 2 வேளைக்கு செய்கிறவங்க, அதாவது ஒரு 4 பேர் இருக்கோம், 2 வேளைக்கு வேணும்னா இந்த குவான்டிட்டி சரியாக இருக்கும். நீங்கள் இதை எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய். ஏன்னா நான் வந்து இப்போது எடுக்கிறதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு. அதுக்குள்ளே நான் எண்ணெய் ஊற்றி செய்கிறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். ஏன்னா கடுகு பொரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை போடணும். ஏன்னா கடுகு பொரியாத போது போட்டிங்கன்னா வயிற்று வலி வரும்னு சொன்னாங்க எங்கள் மாமியார். அதனால் கடுகு பொரிய விட்டு நீங்கள் கருவேப்பிலை போடுங்க. அந்த கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் பொரிஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏன்னா அது யாரும் அதை பண்ண மாட்றாங்க. டக்குன்னு எடுத்து டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கட்டரில் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, கட் பண்ணி வெங்காயம், அது ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிட்டேன். அதாவது நான் இங்கே இது 7-8 பேர் செய்கிறதுக்கு அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் 4 பேர் 5 பேர்னால் இதில் பாதி அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது நான் இதை ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டாலும் சரி, நைட்டு டின்னருக்கு இதை செஞ்சு வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியை நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு தான் விழுதாக தான் நம்ம வந்து இதில் போட்டு வதக்க போகிறோம். அது வரைக்கும் அந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம கட் பண்ணி இது உள்ளே இருக்கிற இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துடுங்க. ஏன்னா அது வந்து வேகவும் வேகாது, மசியவும் மசியாது. ரெண்டாவது அது தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா அது ஹைப்ரிட்டுக்குள்ளே என்னவோ வச்சுருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அதை வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு மைய அரைச்சிக்கிங்க. இதுமாரி 4 நாளாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் ஓகே. ஏன்னா நம்ம வந்து அப்படியே பொடி பொடியாக நறுக்கி கூட வதக்கிக்கலாம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டு வேறு, இது ஒரு டேஸ்ட்டு வேறு. இப்போ நான் எல்லாமே மிக்சி ஜாரில் 5 தக்காளியும் நான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ ஏன்னா அது வந்து விழுதாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அந்த ஒன்றும் பாதியமாக அரைச்சாலும் சரி. நான் இப்போ எப்படி அரைச்சிருக்கேன்னா ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் இருக்கும் அங்கங்கே தக்காளி, அந்த மாதிரி அரைச்சி நம்ம இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு இல்லையா, அதில் போடுங்க. கண்ணாடி பதம் வதங்கிடும். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு ப்ராசஸ் பண்ணி வதக்கிறதுக்குள்ளே அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடும். இப்போ இது வதங்கி எடுத்து வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காவையும் அரைச்சிக்குவோம். நான் தேங்காய் பல்லு பல்லாக எடுத்திருந்தேன், அது ஒரு பல்ஸில் போட்டு எடுத்திருக்கேன், தேங்காய் பூ மாதிரி. அதே ஜார்லேயே போட்டுக்கலாம். நான் 6 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. பொட்டுக்கடல ஒரு கை குழி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மழ மழன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இது அதுக்குள்ளே நல்லா வதங்கிடும். தக்காளி, வெங்காயம், கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நம்ம வச்சோம் இல்லையா, அது நல்லா வதங்கிடும். வதங்கி வந்த உடனே நம்ம இப்போது இந்த விழுதை அதில் அரைச்சி அதையும் சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம இது வந்து ஒரு கிரேவி பதமாக, குழம்பு பதமாக நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா இது ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது, ஒரு குழம்பு பதமாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கும் போதே மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுங்க. அந்த பச்சை வாசனை அதிலே கொஞ்சம் போகும். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா எல்லாமே பச்சையாக தானே சேர்த்தோம். தேங்காய் பச்சையாக சேர்த்தோம், காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, இது எல்லாமே அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா அது ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு பதத்துக்கு அந்த ஒரு மிக்சி ஜார் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க, போதும். அதுவே போதும். நல்லா இந்த பாத்திரத்துக்கு ஒரு முக்கால் பாதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு நான் 7-8 பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இப்போ மூடி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொதி வரும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்ப்போம். ஏன்னா இது கொதி வரும்போது பாருங்கள், அந்த அழகாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாம்பார் வழக்கமாக செய்கிறதோட இந்த தக்காளி மட்டும் போட்டு செய்கிற சாம்பார் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அது கொதித்து முடிஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ நல்ல சூடாக இட்லி எடுத்து வச்சிங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க 4-5 இட்லி கேட்பாங்க இதோட ஊற்றி ஊற்றி. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இதை நல்லா இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்ணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் பிச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.